பாசத்திலே பள்ளியாக நீதானே வாரிசாக போன்றேனே கண்டு போல் காதலி கட்டுக்கூடு தன்னாலே கட்டுமையில் ஒன்னாலே அம்மா போ என்னவென்று சொல்வேன்.
அப்படி நாங்க
ஒரு இரவு ஒரு இமையானே கண்ணே, கண்ணே, நீ ஆடியதும் பாடியதும் உன் ஆட்டத்தை பார்த்து மதியம்
இன்னும் சில நேரம் அமைதியாக இருக்கும். காளி வந்து கொண்டிருக்கிறது, கண்டரசிங்கன்.
என்னங்க
கண்ணே, உங்களை பார்த்த உடனே மயங்கி விட்டேன், நான் நம்பி விட்டேன். ஆமா, உன் மனதில் ஆசை இல்லையா?
என்னங்க உங்களை பார்க்கும்பொழுது என்னுடைய மனசு எப்படி தெரியுமா?
எப்படி
உயிரே உயிரே அழைத்தவனே ஒசை கேட்டி ஓடி வந்து மறைந்தே.
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை தேடி ஓடி வந்து விரைந்ததென்ன?
உயிரே உயிரே அழைத்ததென்ன ஒசை கேட்டி ஓடி வந்து மறைந்ததென்ன? என் ஜீவன் எந்த காதில் விழுமா, என் வாழ்வும் எந்த பக்கம் வருமா, என் மக்கள் வருமா, இனி காவல் கோவில்
நீ
தூங்கினால் அடிவானமா நான் வந்ததும் தொலைவானமா? நீ தூங்கினால் அடிவானமா நான் வந்ததும் தொலைவானமா? மழைத்தலையில் வருமானால் மிதக்குகிறேன் கனவாகுமா?
ஏ உயிரே அழைத்ததென்ன,
தொடுவாயா உயிரே?
உயிரே உயிரே.
எனது மகளை கௌரவத்திற்கு துணையாக சொல்லி அனுப்பியிருக்கேன். ஆனால் சென்றவள் என்று வரவே இல்லை. இன்னொரு இருக்கும் காவல் சரி, சென்று வந்து பார்க்கிறேன். வாங்க வாங்க வாங்க.
எப்ப ரெடியா?
லவ் பண்ண மாதிரி
ஆ, இது ஒரு பாட்டு.
போய் ரெண்டு போச்சு. ஒரு கல்யாணம் உனக்கு அதுதான் பாடி வரேன், சந்தோஷமும் பாடி வரேன்.
யாருக்கு? எனக்கு. ஏய்
விடிந்தா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், வாழ மீனுக்கும் விலக மீனுக்கும் கல்யாணம்.
ஏய் சும்மா இருடா. ஏய்
இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கினா.
ஏய் அதோட மட்டும் இல்ல, எஸ்ஐயா இருந்து ரிட்டையர்ட் ஆகி முப்பத்தஞ்சாயிரம் பென்ஷன்.
ஆடி மாசம் மொத்தம்
ஆ
எப்ப சித்தம் தை மாசம் ஆரம்பிச்சுமா ஒரு ஒரு ஊர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்
ஆ
போனது
சம்பளம்.
ஏய்
அப்படியே கணக்கு போட்டா கூட நூத்தி அஞ்சு பில்டிங் எல்ஐசி பில்டிங்கே கட்டலாம். மூணு லட்சம் வாங்கினாங்க.
உன்ன மாதிரியா? உன்ன மாதிரியா?
ஆவணே
நாம் நம்மள அப்படி கிடையாது.
சரி சரி
வாங்குவோம், எடுத்து போய் டாஸ்மாக்
ஆ சரி. என்ன மகளை?
உனக்கு தான் போய் கல்யாணம் ஆச்சு.
ஆமா, என் மகளை காணோம்.
உன் பொண்ணு தான் காவல் கொடுத்தல, அது நந்தவனம் போய்க்குது.
ஆமா ஆ ஆமா,
அங்க பூ பறிச்சிருந்தது. திடீர்னு போய் எட்டி பார்த்து ஏற்றுமா.
பூபரிச்ச நீட்டி பாக்குறேன்.
ஏன்னா பூச்சிக்கு பூ பெருக்க சொன்னேன்.
சரி.
அது பூச்சிக்கு பூ பெருக்கி போய் இப்ப நந்தவனத்தைய ஆற்று தலை வீழ்ந்துக்குது.
ஆ அது
நான் என் மச்சான் அனுப்பிச்சு வச்சேன், ஏ டேய் குழந்தை கூட காவலுக்கு போடான்னு.
ஆ சரி சரி.
அவன் கெட்ட பார்த்து தெரியும் அவனுக்கு.
ஆ அதே ஏடா நீச்சல் கடமை
ஆ அவன் குழந்தை ஆற்றுல மீந்து போச்சு போய் அப்படியே உள்ள முழுனா மேல மேலே வந்தாரு.
அடே அடே அடே. ஆ
அவன் மூழ்கி எழுதான் பாரு, குழந்தை காப்பாற்றிட்டான் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன்.
ஆ சரி சரி. ஆ ஆ
எட்டி போய் கிட்ட பார்த்ததான் தெரியுது காப்பாற்றணும் வேற எவனும் ஊரு பேர் தெரியாதவன்.
ஆ வேற ஒன்றும் ஆ
அவன் யாரு என்ன எதுன்னு தெரியாது.
தெரியாது.
அவனும் உன் பொண்ணு விஜயா அவங்க ரெண்டு பேரும் நந்தவனத்துல காட்டுற போயேன்.
ஆ ஆமா. ஆ நந்தவனத்திலையா? சரி, வா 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 வா.
நந்தவனத்துல
என்னங்க அது மட்டுமா?
நீ விஜயா, இது மட்டுமா காதல்? காதல் எவ்வளவோ இருக்கு, சொல்லிக்கொண்டே போகலாம்.
எப்படி
ஒரு ஒரு வரியா
பொன் மீது காதல் அதிகமாகி ஆகிவிட்டது.
அப்படியே நாங்க என்னங்க எப்படி தெரியுமா?
உன் மனசுல காதல் இல்லையா? ஆ
ராசா ராசா உன்ன வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல, கண்ணே கண்ணே உன்ன கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணும் மணியும் போல, ஒரு குத்தி வச்ச
ஏய் அடி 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 போடு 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 போடு.
ஓடு.
நேற்று கல்யாணம் ஆகி
அப்பா
யாரு யாரு?
Coffee coffee coffee
ஏய்
மாமா
coffee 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 coffee.
சுக்காப்பி சுக்காப்பி.
Vijaya
tea காபி ஐயா, டீ பத்து ரூபாய் தான்.
என்னங்க?
டேய் டேய்
ஐயா அந்த டீ கப்பை வந்து கொடு.
என்ன Tea coffee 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 கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் டீ கூட.
கொஞ்சம்
டேய் யார் போறா?
என்ன பண்ணுங்க?
ஆ
என் ஊர் எட்டு மணி ஆச்சு போ.
அட பாவிங்க, மாமன் ஊரா?
எங்க மாமனார் ஊருக்கு தான். ஆமா, எங்க மாமியாருக்கு வீட்டுக்கு பேச்சு நேரம் டீ வரல.
ஆ வராது.
நீ டீ விட்டா எங்களா டீ வரும் பாருங்க.
அப்பா எங்க
எனக்கு
ஆ
ஐயாவுக்கு
டயர்டா இருக்கு,
ஆ
இருமா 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 இருமா.
எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்பா.
டீ டேய் டேய்
டீ சூடா இருக்குது, ஆவி பறந்து நிக்குது, எல்லாம் பாத்துங்க. ஐயா குசூடு குசூடு
டேய் டேய்
டேய் சார் டேய்
குசு குசூடு குசூடு.
டேய் டேய் போடா போடா.
குடிடா பையா, குடிடா டீய.
என்னத்தா பெரிய கிளாஸ் குது குடுறான்றான்.
நான் என்ன போ டீ காபி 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 நந்த வந்து வந்துக்கிறேன்டா.
டேய் வா, என்ன வேலை இது? அங்க பாரு.
திடீர்னு நம்மளுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா ஐயா ஐயா
டேய் அந்த கோலத்தை பாடுறா பாடுறா அதை பாடுறா. டேய்
ஆமா விஜயா,
என்னங்க
வீரபத்திர மாதிரி இவன் இந்த வாங்குனி செம்முனி மாதிரி.
ஐயோ
ஆமா
இந்த வாங்குனி செம்முனி யாரு?
மோசம் முடியல.
ஏன் உன்னை அடிக்கிறான்?
அடிக்கிறான்.
என்னங்க, அவர் தான் என்னுடைய அப்பாங்க.
அதே உனக்கு அப்பாவா?
ஆமாங்க,
ஏய்
அப்ப எனக்கு என்ன வேணும்?
உனக்கு மாமா வேணும்.
மாமாடா, மாமா நாலு.
மாமாவா? மாமா ஓ பொண்ணு கூடு, மாமா சொல்லி கூடு,
வயிறு
ஆமா
ஏய்
என்ன உங்க மாமா உங்க அப்பா கோபம் வருது? மாமா
இவன் யாரு, நீ யாரு, உங்களுக்குள்ள எப்படி காதல் வந்தது?
மாமா பையா, ஏ மாமா பையா, உன் மான பார்த்தாலும் பயம், உன் வக்கால பார்த்தாலும் பயம், எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்?
யாரு பயம் என்ன பயம்?
ஏ மாமா பையா, அட பேமானி பையா, அட தக்காளி பையா.
நிறுத்து. நிறுத்து. கொஞ்ச நேரம் தான்
என்னங்க, எங்க அப்பா திட்டாதீங்க.
மாமா பையா, மாமா பையா, உங்க ஆயால பார்த்தாலும் பயம்,
ஆயா ஆமா
ஆயா மாட்டான்
உங்க தாத்தாவை பார்த்தாலும் பயம்,
பயம்.
எப்போ கிடைக்கும் இந்த பயம்?
ஏ சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன்.
தெரு தெருவா அலையிறியே, வீதி வீதியா சுத்துறியே,
ஆமா
ஆடா பாவி.
எனக்கு அது டப்பாவில் போட்டு நோண்டிட்டு முடியும்.
ஏய்
முருகனா, வாஜமுட்டாரு.
அத மாமா பையன்
ஏய்
மரியாதை இல்லை உனக்கு.
ஆ
ஏய்
ஒரு மனுஷன் லவ் பண்றான்.
ஆ
ஆமா, எங்க
இது யாரு இது?
ஆ
மாமா.
மாமனார்.
ஆமா மாமனார்.
காலை புடுற, காலை புடுற, கல்யாணம் நடக்கும்.
மாமா மாமா, உங்க பெண்ணை எனக்கு திருமணம் செய்து கொடுங்க மாமா.
புரியாது.
ஓ ஓ ஓ காலப்புடி காலப்புடி காலப்புடி. ஓ ஓ ஓ ஓ
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சண்முகமே தேடி வரும் என் மனமே தேடி வந்தாய் சம்மதமே செண்பகம்.
ஓ ஓ ஓ.
மணி நாலரை போச்சு. பால் கொடுப்பாங்க.
பாலுகள் எருமை மாடுடா.
ஏம்பா நீ கொஞ்ச நாள் பால் பல்லு அடிக்கிறாங்க, பால் பல்லு.
காலியா இருக்கிற பையன் எருமை மாட்டை கம்மியா
ஓ
ஏய் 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 ஏய்
ஓ ஓ ஓ ஓ.
ஓ ஓ ஓ ஓ.
என்ன இது? என்ன இது?
நீ கண்ணை கல்யாணம் இருக்கவே.
என் புள்ள எருமை மாட்டை ஓட்டுறது பாதி போட பெட்டா உங்களுக்கு கண்ணு விட்டு ஆளுங்க
அருமை ஆ ஆ வா.
மாமா மாமா, நீங்கள் பெற்றெடுத்த மகள் அழகு என்றால் அழகு, நீங்க தான் இருக்கிறீங்க எருமக்கடை மாதிரி.
ஆமா ஆ ஆமா.
ஆனா உங்களுடைய மகள் நிச்சயமாக அருமையான மகள் தான்.
ஏ சொல்லி சொல்லி போச்சுங்க.
நீங்க பெற்றெடுத்த மகளை நான் இரு விழிகளால் பார்த்தேன்.
எந்த விழிகளால?
என் இரு விழிகளால் அவளை பார்த்து காதல் வந்துவிட்டது.
ஓர கண்களால.
ஐயா
சொல்லுங்க.
நான் என்ன பாவம் செய்தேன்? யாருக்கு நான் தீமை செய்தேன்? யாருக்கு நான் கெடுத்தேன்?
என்னங்க
காதலித்தேன் என்ற ஒரே பாவத்திற்காக உன் தந்தை என் இரு கண்ணையும் பிரித்து விட்டாரே. விஜயா, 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 என் வாழ்விலே வந்த சோதனையை பார்த்தாயா விஜயா?
இங்க என்னங்க
என் பார்வை இல்லாத வாழ்வு இருள் சூழ்ந்த வாழ்வாக போய்விட்டது விஜயா.
என்னங்க
வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு உயிரும் இல்லை, என் அன்புக்கு அவள் இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை.
ஒரு ஆறுதல் மொழி இல்லை. அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே.
என்னங்க
நான் பார்த்த போது
என்னங்க?
அவள் பணம்.